Kumaresh Anna landing G T, big G T. Fight is going on, super fight. <laughs> Anna G G ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படி போடுங்க அண்ணா, கமான்ண்ணா. Super super super, landed landed. எப்படியும் ஒரு டென் கேஜி இருக்கும்னு நினைக்கிறேன். இது சரியான ஃபைட் is going on. மீன் இன்னும் தண்ணிக்கு மேலே வரல. ஜி மண்டா கெடுங்க மண்டா கெடுங்க. Big fight is going, super fight. Karthik bro ready ஆகிட்டாரு மண்டாக்கு போடுறதுக்கு. மீன் இன்னும் தெரியல, நல்லா தான் இருக்குது. சரியான ஆக்டிவிட்டி. இது வரைக்கும் நாங்கள் எப்படியும் ஒரு ஜி ஒரு டுவெண்ட்டி கேஜி பிடிச்சிருக்க மாட்டோம் ஜி. ஆ முப்பது கிலோ வரைக்கும் நாங்கள் லேண்ட் பண்ணியிருப்போம் எல்லோரும் சேர்ந்து. சரியான ஆக்டிவிட்டி இன்றைக்கி. ஜிடி வெளில வரல. குமரேஷ் அண்ணா இன்னும் ஃபைட் பண்ணிகிட்ருக்காரு. போட்டு கீழே ரன் ஆகுது. போட்டு கீழே ரன் ஆக ட்ரை பண்ணுது ஜிடி. குமரேஷ் அண்ணா விட மாட்டேங்கிறாரு. சரியான ஃபைட் is going on. மேலே போயிட்டாரு மேலே போயிட்டாரு. ஓகே, இன்னும் ஃபைட்டு போயிட்டு தான் இருக்குது. இன்னும் ஜிடி மேலே வரல. நான் விட்றாதண்ணா. ஃபிஷ் இன்னும் டயர்ட் ஆகல.
வருதுண்ணா, அதோ வந்துச்சுண்ணா. தூக்குண்ணா தூக்குண்ணா. ஊ இதோ பாருங்க, ஃபிஷ் வந்துடுச்சு பாருங்க. போடணா போடணா போடு. வேறு சூப்பர் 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 சூப்பர், கலக்கிட்டீங்க அண்ணா. எப்படி எவ்வளோண்ணா இருக்கும்? ஒரு ஃபிஃப்டீன் கேஜி இருக்கும். இப்போ தான் குமரேசன் லேண்ட் பண்ணார். சூப்பர், ஃபிஃப்டீன் கேஜி இருக்கும் இந்த ஜிடி. தூக்குண்ணா தூக்குண்ணா. ஏ பார்த்துப்பா.
தறிக்கு விட்டுது எது மாதிரி
ஒரு ஃபிஃப்டீன் கேஜி இருக்கும் இந்த ஜிடி. இப்போ தான் குமரேசன் லேண்ட் பண்ணார்.
பெரிய மிஸ் லாக்கு வாங்க லாக்கு
பெரிய மீன். ஆ உக்காருண்ணா உக்காருண்ணா.
ஏ
ஆ உக்காருண்ணா உக்காருண்ணா, அங்கே உக்காருண்ணா. ஆ பாருங்க, அவர் அண்ணன் லேண்ட் பண்ண ஃபிஷ்ஷு. ஹால்கோ பாப்பரு, பென்னு ரீலு. கார்த்தி தான், கார்த்தி ப்ரோ தான் வந்து மண்டாக் போட்டார். ஒரு ஃபிஃப்டீன் கேஜி இருக்கும். சூப்பர்ண்ணா சூப்பர். ஏ கலக்கிட்டீங்க, சூப்பர். குமரேஷ் அண்ணா second G T of the day, big G T. Fight is going on, beautiful fight. Karthi bro, இன்றைக்கி எவ்வளோ லேண்ட் பண்ணியிருப்போம் சொல்லுங்கள்?
இதுன்னா ஒரு ஐம்பது கிலோ,
ஐம்பது கிலோன்றாரு. பட் ஆனால் எனக்கு தெரியல.
ஐம்பது கிலோ வரும்.
பட் ஆனால் அவ்வளோ வந்திருக்கும்.
ஐம்பது வரும்.
ஐம்பது வருமா ப்ரோ?
ஐம்பது வரும்.
ஆ
போட்ட இடம் இன்னும் நம்ம போய் அடிக்க போனோம்.
வரும்னு நினைக்கிறேன்.
ஐம்பது வரும். ஐம்பது நாற்பத்தஞ்சு.
குமரேஷ் அண்ணா செகண்ட் ஜிடி. கொஞ்சம் லூஸ் விட்டுக்கண்ணா. பத்து கிலோ மேலே இருக்கும் ஜி. இல்லாட்டிலாம் இப்படிலாம் வலிக்கவே வலிக்க வாய்ப்பே இல்லை.
இல்ல சைஸா அது விட சைஸா
இல்லை இல்லை பத்து கிலோ இருக்கும் இல்லைண்ணா? அசால்ட்டாக இருக்கும் பத்து கிலோ. இல்லை இல்லை பரவாயில்ல. அப்படி அண்ணா ராடு அப்படி கீழே விட்டுரு, தண்ணி உள்ள விட்டுரு.
Second G T.
மீன் அப்படியே காட்டு.
இல்லை இல்லை மீன் வரட்டும்.
மேலே வரும் காட்டு.
வந்துச்சுண்ணா, வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு. போடு போடு கார்த்தி போடு. இல்லை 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 அண்ணா மேலே தூக்கணும். போடு கார்த்தி, கரெக்டாக போடுங்க போடுங்க போடுங்க
மொபைல் போடு
போடுங்க போடுங்க போடுங்க.
போடு, எங்கனா போடு. மொபைல தவிர வேற எங்கனா போட்டா தெரியுமா?
பொம்மையில இல்ல, வயிற்றுல.
வா வா போடு போடு கார்த்தி போடு கார்த்தி போடுங்க.
மொபைல தவிர வேற எங்கனா போடு.
போட்டுச்சா?
ஏய், மொத்தல போ போட்டு போட்டு தூக்கு.
Super super
தெரியுமா? வாழலாம் அங்கெல்லாம் போடக்கூடாது. எப்ப வயித்துல தான் போடணும்.
super super. பாருங்க இந்த ஜிடி அது எப்படி பார்த்தாலும் ஒரு டென் ப்ளஸ் இருக்கும். ஆனால் டென்லாம் இருக்காது, பாஞ்சு இருக்கும். இல்லைண்ணா
பதினஞ்சு வரும்.
பதினஞ்சு கிலோ இருக்கும். குமரேசன் ஆங்க்லரு, பெண்ணோட ஃபயர் ராடு, பெண்ணோட சாரி பைனியர் ஃபயர் ராடு, பெண்ணோட ரீலு. கார்த்தி ப்ரோ தான் லேண்ட் பண்ணார். ஹேண்ட்மேட் பாப்பர்.
அப்படியே அப்படியே தூக்க தட்டாது அப்படியே வீடு.
சூப்பர். குமரேசனா ஒரு ஹாய் சொல்கிறேங்க.
Handmade papad, handmade papad.
handmade பாப்பரு, குமரேஷ் அண்ணாவோட ஹேண்ட்மேட் பாப்பர், அவரே பண்ண பாப்பரில் மீன் அடிச்சிருக்கு.
Papad is three thousand.
ஏன் அப்படி சொல்றது?
சூப்பர். அண்ணா தூக்குண்ணா, மீன் தூக்குண்ணா.
பார்த்தனா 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 உக்காண்ணா. ஆ
சொல்லு பாப்பர் பேசுப்பா, அவரே பண்ண
அவரே பண்ண பாப்பரு, அண்ணனோட ஹேண்ட்மேட் பாப்பரு. ஒரு பதினஞ்சு கிலோ இருக்கும் அந்த பாறை. நான் ஒழுங்கா பண்ணா. ஆ ஓகேண்ணா, இங்கே பாருண்ணா. சூப்பர்ண்ணா, சூப்பர் சூப்பர், சரியான ஜிடி. ஓகே பாய். குமரேஷ் அண்ணா தேர்ட் ஜிடி, மூணாவது ஜிடி, பெரிய ஜிடி. குமரேஷ் அண்ணா தான் இன்றைக்கி மேன் ஆஃப் the match. இன்றைக்கி அவர் தான் வந்து கலக்கிட்டாரு. இதுவும் எப்படி பார்த்தாலும் ஒரு ஃபிஃப்டீன் கேஜி ப்ளஸ் இருக்கும். பெரிய ஜிடி. ஃபைட் எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு நிமிஷம் மேலே வரும். ராடு வந்து பைனியர் ஃபயரு, ரீலு வந்து பெண்ணோட ஃபிஷ்னர்னு நினைக்கிறேன். என்ன ரீலுன்னு சரியாக தெரில. பொம்மை லூர் வந்து ஹேண்ட்மேடு, குமரேசண்ணாவோட ஓன் ப்ரொடக்ஷன் அது. இன்றைக்கி வந்து அதில் தான் மீன் அடியோட அடியாக அடிக்குது. கார்த்தி மண்டை கரெக்டாக போட்டுருங்க, விட்டுறாதீங்க.
வயிற்றுலேயே முதுகுல போட்டு தான் சல்லுன்னு ஏறும். வாலில் போட்டால் ஏறவே
ஃபிஷ்ஷு வந்து போட்டு கீழே ரன் ஆகுது.
டேமேஜ் ஆகும். அதனால பொறுமையாக தான்
ரெண்டாவது ஓடும்போது மண்டாக்கு போடும்போது பால்
டப்புன்னு ஓடும் மண்டாக்கு போட்டோடனே உடனே மீன்
வந்துருச்சு ஃபிஷ்ஷு, வந்துருச்சு
நல்லா உட்காந்து காட்டு. நல்லா இருக்கு போடுறது
ஃபிஷ்ஷு மேலே வந்துருச்சு. அது தெரியுதுங்களா? ஒயிட் கலர் இப்போ வந்துருச்சு ஃபிஷ்ஷு. போடுங்க ஜி, போடுங்க ஜி, கரெக்டா போ போடுங்க ஜி, போடுங்க.
ஏய் அப்படி போய் பொம்மையை கொஞ்சம் தட்டி விடு. எல்லாம் கிட்ட மீன் போட மாட்டேறாங்க நீ.
Super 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 super. நான் சூப்பர் சூப்பர். இன்னைக்கு வந்து ஆட்ட நாயகன் குமரேசன் அண்ணன்.
வந்து கிட்ட வச்சு எடு.
இது எப்படி பார்த்தாலும் ஒரு அண்ணா ஒரு பதினஞ்சு இருக்கும் இல்லைண்ணா?
வாங்கியிருக்காது.
ஆ ஒரு பத்து
எது அவன் சொல்லு பதினஞ்சு. ஏய் ten plus ten plus
ஒரு ப டென் கேஜி இருக்கும். Ten K G plus ten plus இருக்கும். அவரோட ஹேண்ட்மேட் பாப்பர் இது. குமரேசன் அண்ணா சொந்தமாக பண்ணது ஜிடி. இது வந்து தேர்ட் ஜிடி. இன்னைக்கு குமரேசன் அண்ணா மட்டும் எப்படி பார்த்தாலும் ஒரு Thirty plus.
plus plus.
இன்னைக்கு ஆட்ட நாயகன் அவர் தான் மிஸ்டர்
ஐயோ
முருகு முருகு
குமரேசன்.
தோ வந்து சொல்லுது மீன், தோ வந்து சொல்லுது பூஜா கூடிய மீன் வந்து போகுது.
ஓகே, ஆனால் ஜிடி அடிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த பாருங்க, குமரேசன் அண்ணா தான் இன்னைக்கு மேன் ஆஃப் the match. இன்னைக்கு ஆட்ட நாயகன் அவர் தான். இங்கே வருங்க. Beautiful G T on home made popper. அவரே கையால் செஞ்ச பாப்பர் அவருடைய ஜிடி. சூப்பர்ண்ணா, சூப்பர். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். இதெல்லாம் இன்னைக்கு பிடிச்ச ஜிடி. இதில் வந்து மூணு பெரிய ஜிடி வந்து குமரேசன் அண்ணா தான் பிடிச்சாரு. ஒன்று ஒன்று எல்லாம் எப்படியும் ஒரு பதினஞ்சு கிலோ வரும். அப்புறமா ஒரு பத்து கிலோ ஜிடி வந்து கார்த்திக் ப்ரோ பிடிச்சாரு. ஸோ இன்றைக்கி மொத்தம் வந்து எப்படி பார்த்தாலும் அண்ணா மொத்தம் எவ்வளோ கிலோ இருக்கும்?
ஒரு ஒரு எழுபது எண்பது கிலோ இருக்கும்.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் இருக்கும் ப்ரோ. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் இருக்கும். ஆனால் எல்லாமே சைஸான ஜிடி எல்லாமே.
கிலோ ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகே
எயிட்டில இருக்கும்.
okay, thank you.